உரிய அன்பான உறவுகள் இந்த விழாவினை ஊக்கப்படுத்தி எங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, அன்று முதல் இன்று வரை எங்களுக்கு எப்பொழுதும் இரு கண்களாக உதவிக்கரம் நீட்டுவது மட்டுமின்றி எங்களோடு ஒன்றாக பயணித்து எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துவாரகா பிரிண்டர்ஸ் உரிமையாளரும் அருள்மிகு குறிச்சி கொங்கு தேவேந்திரகுல வேளாளர் மாரியம்மன் திருக்கோவிலின் அறங்காவலருமான அன்பு சகோதரர் டி விக்னேஷ்குமார் அவர்களுக்கும், தேவேந்திரகுல இளைஞர் பேரவையின் முன்னாள் தலைவரும் லட்சுமி ஜுவல்லர்ஸ் உரிமையாளருமான அன்பு சகோதரர் திரு கே ஏ செல்வராஜ் அவர்களுக்கும், சன் ஸ்டுடியோ உரிமையாளரும் ஸ்ரீ டிவி யூடியூப் சேனல் நிறுவனர் அன்பு சகோதரர் திரு எல் சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், நமது ஊர் சின்ன பண்ணாடியும் இளைஞர்களுக்கு இளைஞர்களாகவும் பெரியவர்களுக்கு பெரியவராகவும் குழந்தைகளுக்கு குழந்தைகளாகவும் அரவணைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாமா திரு கே என் வசந்த் அவர்களுக்கும், அன்பு நண்பர் ஊர் மூப்பர் நா சதீச மல்லர் அவர்களுக்கும், ஊர் பெரிய பண்ணாடி திரு சதீஷ் அவர்களுக்கும், ஏனைய இளைஞர் பெருமக்களுக்கும், மல்லத்திகளுக்கும், Kovai மாவட்டம் கள்ளிமடை காமாட்சியம்மன் குழு மற்றும் நம்பிராஜன் மகள் வள்ளியின் கும்மியாட்ட கலைக்குழு சார்பாகவும்
கோவை சாய் டிவி, அப்புறம் நியூ டிவி
இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த அன்பு மாப்பிள்ளை திரு சந்துரு அவர்களுக்கும், காவியா சந்துரு அவர்களுக்கும், அவரோடு அந்த குழுவோடு பயணித்து வருகை தந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, இந்நிகழ்ச்சிக்கு மிகவும் ஒத்துழைப்பும் ஆதரவும் தந்து எனக்கு உதவிய அன்பு மாப்பிள்ளை திரு ஆனந்தன் அவர்களுக்கு.